பள்ளி மாணவர்கள் பேருந்திலும் ரயில்களிலும் தொங்கியபடி ரீல்ஸ் எடுப்பது, வகுப்பறைக்குள் தாலி கட்டுவது போல் ரீல்ஸ் எடுப்பது, பள்ளி சீருடையில் பஸ் ஸ்டாப்களிலும் பொது இடங்களிலும் ரீல்ஸ் எடுப்பது, கப்பிள்ஸ்களாக ஜோடி போட்டுக்கொண்டு சினிமா சாங்கிற்கு ரீல்ஸ் எடுப்பது உள்ளிட்ட பல அட்ராசிட்டிகளை செய்து வந்தவர்களுக்கு மத்திய அரசு கடும் நிபந்தனைகளை விதிக்க திட்டமிட்டுள்ளது. அதேபோல ஆன்லைனில் படிப்பதாக கூறி வாங்கிய போனிற்கு ரீசார்ஜ் செய்து தரவில்லை என பெற்றோரிடம் சண்டை போடும் பிள்ளைகளுக்கும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் உள்ளிட்ட பல ஆப்புகளின் மூலம் சோசியல் மீடியாக்களில் வலம் வந்து படிப்பை தவிர வேண்டாத பல சிக்கல்களை தேடி போய் அதில் சிக்கிக்கொள்ளும் இளம் தலைமுறையினரை நெறிப்படுத்தவே மத்திய அரசு டிஜிட்டல் பாதுகாப்பு சட்டத்தை செயல்படுத்த உள்ளது. பதினெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் சமூக ஊடகங்களில் சேர பெற்றோரின் சம்மதத்தை கட்டாயம் பெற வேண்டும் என்ற வரைவு டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து பொதுமக்களிடம் கருத்து கேட்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை செயல்படுத்துவதற்கு வசதியாக டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை உருவாக்கியுள்ளது. தேவையான விவரங்கள் மற்றும் செயல்படக்கூடிய கட்டமைப்பை வழங்குவதன் மூலம் டிஜிட்டல் தனிப்பட்ட தரவை பாதுகாப்பதற்கான சட்ட கட்டமைப்பை வலுப்படுத்துவதே இதன் நோக்கம்.